வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மினி எமர்ஜென்சி ஃபேனு. இந்த ஃபேனை தான் நம்ம நண்பர் ஒருத்தர் கொடுத்துருக்காரு. ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. சுத்தமாக ஆன் பண்ணி பார்த்தா நமக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. கழட்டி பார்த்துடலாம் வாங்க. சார்ஜ் பண்ணி மிஸ் பண்ணிட்டாங்களாம். நம்ம இப்போ என்ன ஆச்சுங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் ஸ்க்ரூ எதுவும் இல்லை, கீழே பிடிச்சி இழுத்தாகலான் இருக்குது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அமைக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணுங்கள்.
உள்ளே பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் சர்க்யூட்லாம் இல்லை. ஒரே ஒரு சுவிட்சு, ஒரு பேட்ரி, டேரெக்டாக மோட்ரு கனெக்ஷனு, சார்ஜ் பண்ண, அவ்வளோதான். இப்போ பேட்ரி நம்ம வோல்டேஜ் செக் பண்ணிக்கலாம். சுத்தமாக பார்த்தீங்கன்னா பேட்ரி ட்ரை.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
சரி ஓகே, இப்போ நம்மள்ட்ட இருக்க ஒரு த்ரீ வோல்ட் பேட்டரி எடுத்து நம்ம கொடுத்து கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேன் நல்லாவே ஓடுது, மோட்டர் நல்லாயிருக்கு, பேட்ரி தான் ஃபால்ட்டு. நம்ம பேட்ரி போட வேண்டாம், சார்ஜரை சொருகிக்கிற மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. நான் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வழி சொன்னேன். இந்த மாதிரி நம்ம யூஎஸ்பி கேபிளை போட்டுக்கோங்க, பவர் பேங்க் இருந்துச்சுன்னா அதில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். நம்ம இந்த இதை அதில் செட் பண்ணி கொடுத்துடலாம். பேட்ரி எடுத்துகிட்டு அதில் ஏற்கனவே இருக்க லைன்லாம் டீசால்ட்ரிங் பண்ணிவிட்டு நம்ம வேறு வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லைட்டாக டேப் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம் இருந்த மாதிரியே. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் பேங்கில் கனெக்ட் பண்ணோன்னே ஃபேன் நல்லா ஓடுது.